இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பன்னர் நம்முடைய ஆண்டவர். நம்ம மேல் எப்போதும் இரக்கமுள்ளவராகவும் மன உருக்கமாகவும் இருக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். கோபத்தோடும் கடூரமான முகத்தோடும் தண்டனையின் எண்ணத்தோடும் நம்மை நோக்கி பார்க்கிறவர் அல்ல. தண்டிக்க முடியாத அவர் படைக்கவே இல்லை. அவருடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாம் மனிதன் அனுபவிக்கும்படியாகவே கர்த்தர் மனிதனை படைத்தார். வழி அருகே பிச்சை எடுத்து கொண்டிருந்த அந்த குருடர்கள் கத்துகிறார்கள், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும். இரக்கத்துக்காக கெஞ்சுறாங்க. எங்களுக்கு இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு இறங்கினார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்டார் இயேசு கிறிஸ்து. அதாவது பிச்சை போடுங்கன்னு கேட்டிருக்கலாம். அவன் சொல்கிறான், கண்களை திறக்கணும். அவ்வளோ விசுவாசம் பாருங்க அந்த பிச்சைக்காரனுக்கு. பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான், ஆனால் இருதயத்தில் விசுவாசம் ஐஸ்வர்யமாக இருக்கிறது அவனுக்கு. விசுவாசத்தின் இந்த ஐஸ்வர்யம் அவனுக்கு சுகத்தை கொடுத்தது அன்றைக்கு. உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவது. உடனடியாக பார்வை அடைகிறார்கள். ஆயக்காரன் ஜெபிக்கிறான், பாவியாக என் மேல் கிருபையாயிரும், இரக்கத்துக்காக கெஞ்சுகிறான் கர்த்தரிடத்துல. வசனம் சொல்லுகிற நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான். யார் இரக்கத்தை எதிர்பார்க்கிறார்களோ அவர்கள் மேல் இறங்குகிற ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார் நம்முடைய தேவன்.